ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் ஈசப்பெருமானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த பதிவை அலட்சியம் செய்து விடாமல் இதை பொறுமையாக முழுமையாக கேட்டுவிடு என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, நீ உயிராக விரும்பிய நபரிடமிருந்து நீ எதிர்பார்க்காத அதிர்ச்சி செய்தி ஒன்று வரப்போகின்றது என் தங்கமே. அந்த செய்தி உன்னுடைய வாழ்க்கையையே புரட்டி போடும் அளவிற்கு இருக்க போகின்றது. இத்தனை நாளாக உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி சந்தித்து கொண்டிருந்தாய். எல்லோரின் வாழ்க்கையிலும் அப்படித்தான் இருக்கும். எப்பொழுதுமே இன்பமும் அப்படியே இருக்கப் போவதில்லை, துன்பமும் அப்படியே இருக்கப் போவதில்லை. எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறிக்கொண்டுதான் இருக்கும். அப்படி ஒரு காலத்தை உனக்கு தான் அமைத்திருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது இன்பத்தை மட்டும் நீ அனுபவிக்கப் போகின்றாய் என் தங்கமே. உன் கஷ்டங்களும் காயங்களும் அனைத்தும் மறைந்து உனது புன்னகையை மட்டும் பார்க்க உன் அப்பன் ஆசைப்படுகின்றேன். உன் வாழ்க்கை தென்றலாக மாறப்போகின்றது என் தங்கமே. உனக்கு கொடுக்க போகின்றேன் உன் அப்பன். நீ விரும்பிய நபரிடமிருந்து நீயே எதிர்பார்க்காத அளவில் மாற்றம் வந்திருக்கின்றது என் தங்கமே. அந்த மாற்றத்தின் அடிப்படையாக இப்பொழுது உன்னோடு உன் துணை தேடி வரப்போகின்றார் என் தங்கமே. அவர் வரும்போது உனக்கு தேவையான அனைத்து வகையான உனக்கு பிடித்தமான விருப்பமான அனைத்தையும் உனக்காக அவர் ஆசை ஆசையாக வாங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. முக்கியமான உனக்கு பிடித்த அந்த மல்லிகை பூவும் அவர் வாங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. உன்னை பார்க்கும் ஆசையில் அவர் அங்கிருந்து வரும் வரை உன்னை நினைத்து கொண்டே வருகின்றார். உன்னுடன் நடந்ததை அனைத்தையும் நினைத்து சந்தோஷத்தில் வந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய மனம் இப்பொழுது சந்தோஷத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே. அவர் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. அவருடைய மனம் இந்த அளவிற்கு மாறும் என்று நீயே எதிர்பார்த்திருக்க மாட்டாய். அந்த அளவிற்கு அவர் மனதில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது என் குழந்தையே. உன்னுடைய வாழ்க்கை புரட்டி போடும் அளவிற்கு இருக்கின்றது என் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் மட்டும் நிலைத்து சிரித்து நீ சில நிமிடங்களில் சந்தோஷத்தில் மூழ்க போகின்றாய் என் தங்கமே. உனக்கு இன்பம் மட்டும் நிலைத்து இருக்கும் என் குழந்தையே. சில நேரம் உன் முயற்சிகள் கிடைக்கும், முயற்சிகளை செய்வாய், ஆனால் பலன் சிறிதாகவே கிடைத்திருக்கின்றது. அத்தனை கைவிடாதே என் தங்கமே. இப்பொழுது சிறிதாக இருக்கும் நன்மைகள்தான் நாளை உனக்கு பெரிதாக கிடைக்கும். காலப்போக்கில் அனைத்தும் பெரிதாக மாறி ஒரு நாள் நீ சில நிமிடத்தில் பெரிதான இன்பத்தை பெரும் அளவிற்கும் ஆவாய் என் தங்கமே. நீ சில நிமிடங்களை தேர்ந்தெடுத்து அந்த நிமிடத்தில் நீ ஆசைப்பட்ட அனைத்தும் கிடைத்து விடும் என் தங்கமே. போல மனநிறைவோடு நீ கற்பனைகளில் எண்ணிப்பார். எப்பொழுது கவலையைத்தான் சுமக்கின்றாய்? கவலையாகவே இருக்க வேண்டுமா என்ன? அன்பிற்கும் அளவிற்கும் நீ அன்பை எதிர்பார்க்கிறாய் என்று எனக்கு தெரியும். உனக்கு அன்பை காட்டவும் அக்கறை காட்டவும் உன்னை தட்டி கொடுக்கவும் உனக்கு பக்கபலமாக ஒருவர் உன்னோடு இருக்க வேண்டும் என்ற உனது ஏக்கம், உனது இதய துடிப்பில் இருக்கின்ற சத்தம் இங்கு எனக்கு நன்றாக கேட்கின்றது என் தங்கமே. இதயங்கள் இங்கு எத்தனையோ இருக்கின்றது. அவர்களுக்கு அன்பை கொட்டி கொட்டி கொடுக்க ஒருவரை நிச்சயம் நான் அனுப்பி வைப்பேன் என் தங்கமே. அன்பை கொடு என் தங்கமே, இல்லாவிட்டால் உன் ஆறுதலை கொடு. உன் அன்பின் வெளிப்பாடு என் அப்பன் என்று நீ என்னை அழைக்கின்றாய். அதற்கு நான் உனக்கு தேவையான அத்தனையும் கொடுக்க மாட்டேனா? இத்தனை அன்பை நீ என் மீது வைத்திருக்கும் போது உனக்கு நான் என்ன குறை வைக்கப் போகின்றேன்? இத்தனை பக்திகளை கொட்டி கொட்டி நீ கொடுக்கும் பொழுது உனது ஆசைகளுக்கு குறை வைப்பேனா உன் அப்பன்? நீ என்னிடம் தினம்தோறும் இரவில் பகலிலும் நீயே, உன் உறவிலும் உரிமையிலும் நீயே, உன் பகலிலும் தேவையிலும் தேடலும் நீயே, உன் வழியும் வாழ்வும் நீயே, அனைத்தும் எனக்கு என் அப்பனாக இருக்கின்றாயே என்று என்னை நீ இந்த அளவிற்கு நம்பும் போது உன்னை நான் எப்படி கைவிடுவேன் என் தங்கமே? என் துணையோடு நான் உன்னோடு சேர்ந்துதான் வாழ்வேன். உனக்கு உன் துணையோடு உன் கைகோர்க்க வைத்து உன்னை இன்ப என்ற மழையில் நனைய செய்வேன் என் தங்கமே. இத்தனை குறை வைக்காத உன் அப்பனுக்கு உன் அப்பன் உனக்கு குறை வைத்து விடுவான் என்ற சந்தேகம் தேவை கிடையாது. இத்தனை பக்தியை நான் உனக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று நீ கூறும் அந்த வார்த்தை இந்த அப்பனை அந்த இடத்தில் கட்டி போடுகின்றது என் தங்கமே. முடிவு செய்து அவர் இந்த ஒரு முடிவை எடுத்து உனக்கு அதிர்ச்சி செய்தியாக கூறப்போகிறார் என் தங்கமே. ஒரு நாள் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன். எப்பொழுதும் எங்கேயும் நீ என்ன நினைத்தாலும் உன்னுடன் தான் உனக்கு துணையாக உனக்கு நிழலாக இருப்பேன் என்று கூறப்போகின்றார். உன் கையோடு கை கோர்க்க ஆசைப்படுகிறேன் என்று உன்னிடம் கூற ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே உன் துணை. ஆனால் வாழ்க்கை புரட்டி போடும் அளவிற்கு இன்ப அதிர்ச்சி உனக்கு காத்திருக்கின்றது. நீ சந்தோஷமாக இருக்கும் தருணம் வந்து கொண்டே இருக்கின்றது. உன்னை தேடி மிகவும் வேகமாக வந்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே. இந்நாள் உனக்கு நன்னாளாக அமைய உன் அப்பன் நான் உன்னை வாழ்த்துகின்றேன் என் தங்கமே. என்னை காணும் ஒவ்வொரு முறையும் உனக்கு இன்பம் தருவது போல இப்பொழுது ஒரு பேரின்பத்தை நான் உனக்காக அனுப்புகின்றேன் என் தங்கமே. இந்த அப்பனின் அருளை நீ பெற்றுவிட்டாய் என் குழந்தையே. உனக்கு நன்மைகளை பல செய்து உனக்கு நன்மைகளை தந்து தீமைகளை அனைத்தையும் விரைவில் நீக்கி விடுவேன் என் தங்கமே. நீ கஷ்டம் எனும் படுகுழியில் இருந்தது போதும். நன்மை எனும் இன்பக் குழியில் நீ மித என் தங்கமே. உனக்கு உன் துணையை அனுப்புகின்றேன். சந்தோஷமாக இரு. யாருக்கும் எந்த ஒரு தீங்கையும் நினைக்காத என் குழந்தைக்கு நன்மையே பெருகட்டும். ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.